வாழ்க வளமுடன். மனிதர்கள் வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான 3 விஷயத்தை பத்தி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வந்தோம்னா மன அமைதி அப்படின்றத வந்து என்னைக்குமே நாம இழக்க மாட்டோம் அப்படின்றத அவங்க முன் வச்சு தான் இதை நம்மக்கிட்ட சொல்றாங்க. இதை புரியறதுக்காக ஒரு அற்புதமான கதையை கூட சொல்லி அந்த நுட்பங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த கதையை தெரிஞ்சுக்கலாம், அதை தொட்டு அந்த நுட்பங்களையும் தெரிஞ்சு வாழ்க்கையில பயன்படுத்த முயற்சி செய்யலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த கதை என்னன்னா, இப்போ பனிப்பிரதேசங்கள் அப்படிங்கிற இடங்கள்ல அந்த பனி அதிகமாக பெய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய பறவை இனங்கள் என்ன பண்ணும்னா அங்கேருந்து இடம் பெயர்ந்துரும். இங்கிட்டு நம்ம தென் திசை நோக்கி கொஞ்சம் இணக்கமாக அவங்க வாழ்றதுக்கு தகுந்த மாட்டம் சூழல்கள் எங்கே இருக்குமோ அதை நோக்கி பறந்து வந்துடும். அந்த மாட்டம் ஒரு காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. எல்லா பறவைகளும் வந்து கூடி முடிவு பண்ணுது, நம்ம வந்து தென் திசை நோக்கி நகரலாம் அப்படின்னு. அப்போ ஒரு இளம் பறவை வந்து நாம எதுக்காக தென் திசைக்கு போகணும், ஏன் இங்கேருந்து அதை சமாளிக்க முடியாதா, பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு மற்ற பறவைகள்லாம் கிளம்பும்போது கூட கிளம்பாம தன்னுடைய கூட்டிலே இருந்துருச்சு. மற்ற பறவைகள்லாம் கிளம்பி எப்பவும் போல அது இங்கிட்டு தென் திசை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டும் அங்கேயே இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் ஒன்றும் தெரியல. இந்த பனி பெய்கிறது அதிகமாக வர வர அதோடைய தாக்கங்கள் வந்து அந்த குருவியை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு, அந்த பறவையை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. அதால கொஞ்சம் கூட நகர முடியல. அந்த உடல் இறுகி போய் உறைஞ்ச மாட்டம் ஒரு சூழல்லாம் நெருங்க நெருங்க அப்பதான் அதுக்கு புரியுது, ஐயோ நம்மளும் போயிருந்திருக்கலாமே, இனிமே போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது, இனிமே நம்ம வந்து சாவை நெருங்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு வெளியில எங்கிட்டும் பறந்து போய் இக்கட்டான சூழல்ல சாகிறத காட்டிலும் கூட்டிலே இருந்த வாக்கில் செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கண்ணை மூடிட்டு இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஓவரா அந்த ரெக்கைகள்லாம் உறைஞ்சு போய் கூட்டுல இருந்து கீழே விழுந்துருச்சு. அதால கூட்டுல கூட இருக்க முடியல. அந்த நடுக்கம் அதிகமாகி அந்த நடுக்கத்தோட அதிர்வுனால கூட்டுல இருந்து கீழே விழுந்துருச்சு. அது கீழே விழுகும்போது ஒரு பாதையில ஒரு குழி மாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல போய் தஞ்சம் புகுந்த மாட்டம் கிடக்குது. அந்த வழியில அந்த காட்டு மாடுகள்லாம் நடந்து போகக்கூடிய சூழல். அப்படி நடந்து போகும்போது சாணி போட்டு போயிருந்திருக்கு. அந்த சாணி வந்து கரெக்டா இது இருந்த அந்த குழியை நோக்கி வந்து அடைச்சிருச்சு. மூச்சு விடுறதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் இருந்திருக்கு. பட் இந்த சாணியோட ஹீட்டுன்னு இருக்கும்ல, இப்போ எல்லா மிருகமும் சாணி போட்டுச்சுன்னா அதுக்குன்னு ஒரு ஹீட் இருக்கும். இந்த சாணி அது மேலே நல்லா மோல்டு பண்ண மாட்டோம் ஆகி அந்த ஹீட் இருக்கிறதுனால அந்த உறைஞ்ச நிலையிலிருந்து மூச்சு விடவே கஷ்டப்பட்ட சூழல்ல இருந்த அந்த குருவி வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. ரெக்கவர் ஆக ஆக அது ஒரு இணக்கமான சூழலுக்கு வந்திருக்கு. வரவன் என்ன பண்ணிருச்சு, யாரா அது, நம்ம இங்கே கிடக்குறோம், மேலே கூட்டில் இருந்தோம், இப்போ கீழே கிடக்குறோம், அதுவும் இல்லாமல் நம்ம மேலே சாணியை போட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு கூச்சல் போட ஆரம்பிச்சிருச்சு, கத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்படி கத்துன அந்த சத்தத்தை கேட்ட ஒரு காட்டு பூனை தேடி வந்து அந்த சாணியை விலக்கி உள்ள இருந்த இதை எடுத்து பிடிச்சி தின்னுட்டு போயிடுச்சு. இப்போ இந்த கதையின் மூலமா சித்தர்கள் நம்ம கிட்ட என்ன முன்வைக்கிறாங்கன்னா, எப்பவுமே காலம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். நம்ம பாடல், ஒரு தமிழ் பாடல் கூட இருக்கு, கொட்டுமலை காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த காலத்தை எதிர்த்து நாம சமாளிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தவறுகளை வந்து நாம செய்வோம். நமக்கு முன்கூட்டியே எந்த ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கு முன்னாடியும் அந்த சங்கடத்தை பத்தின ஒரு சமிக்கைகளை வந்து இந்த காலமானது நமக்கு கொடுக்கும். பட் அந்த இடத்துல நாம நம்மளுடைய ஆணவத்தின் காரணமாவோ இல்லை அகங்காரத்தின் காரணமாவோ பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாட்டோம். ஒரு கடை வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில வந்து ஒரு சங்கடத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கும்போது நம்ம வந்து நம்மளுடைய நான் அப்படின்ற அந்த ஆணவத்தை நம்பி இந்த கால சூழல்களை வந்து கவனிக்காம தவறி விழுந்துருவோம், தடுமாறி விழுந்துருவோம். விழுந்தா எந்திரிக்க முடியாத அளவுக்கு கூட தடமாறி போறதுக்கான வாழ்க்கை சூழல்கள் என்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். கரெக்டான டிசிஷன் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சும் அந்த இடத்துல புலன்கள் வழி ஏதோ ஒரு விஷயத்தினால பார்த்துக்கலாம் அப்படின்னு கடன் வாங்குவாங்க, மாட்டிக்குவாங்க, திரும்ப மீள முடியாம வாழ்க்கையவே தொலைச்சி ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, வருஷ கணக்கா அதுக்குள்ளேயே சிக்கி தவிச்சு இன்னமும் மீள முடியாம இருக்கிறவங்களெல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதோட உடலை கெடுத்துக்கிட்டவங்களும் சரி, நானும் என்னையும் கூட எடுத்துக்கலாம். ஆரம்பத்திலேயே சில சிம்டம்ஸ்லாம் நிறையா கொடுக்கும்போது எனக்குள்ள நான் கவனம் வைக்காம வெளி உலகத்துல கவனம் வச்சதுனால என்னுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்றத பெருசாவே நான் இழந்திருக்கேன். இதெல்லாம் இந்த காலத்தின் சமிக்கைகளை வந்து இந்த கால சூழல்களை வந்து கவனிக்காம விட்டதுனால வந்த பிரச்சனைகள். அது போலதான் இன்னைக்கு மனிதர்கள் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இந்த காலமானது அற்புதமான ஒரு விஷயத்த காட்டி கொடுக்கும் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் மூலமா. பட் அதை கவனிக்கிறது கிடையாது, கவனம் செலுத்துறது கிடையாது. காலத்துல செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நாம செய்யவே மாட்டோம். அதை தான் இங்க சொல்றாங்க. இந்த காலம் அப்படின்றது வந்து மாறக்கூடிய தன்மை கொண்டது. அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாற்றம் நாம மாறிக்கிட்டே இருக்கணும், இல்லை அப்படின்னா சங்கடங்கள்ல மாட்டிக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க ஃபர்ஸ்ட். அடுத்ததான் சாணி உழுகுது அப்படின்ற போது நம்ம மேல சாணியை தூக்கி போடுற மாட்டோம், சில சங்கடங்களை ஏற்படுத்துற மாட்டோம், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நடந்துக்குவாங்க. அந்த டயத்துல வந்து அது நம்மளுடைய இணக்கத்திற்காக கூட இருக்கலாம், நம்மளுடைய கர்மத்தின் கழிவிற்காக கூட இருக்கலாம். அவங்கள வந்து ஒரு கதாபாத்திரமா தான் எடுத்துக்கணும். நம்மளுடைய கர்ம கழிவுகளை கழிக்க வந்த ஒரு நபராக தான் பார்க்கணுமே ஒழிய என் மேல எப்படி சாணி தூக்கி போட போச்சு, அது பண்ணுச்சு இது பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு கூச்சல் போடுறது, சண்டை போடுறது, இது மட்டும் சவுண்டு விடுறது, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சாவு நிச்சயம் அப்படிங்கிறது தான் அந்த குருவி பண்ண வேலையா. அது அந்த சாணி மூலமா தான் சாக போகக்கூடிய நிலையில மூச்சு விட கூட சிரமமா இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ரெக்கவர் ஆகி வந்துச்சு. அந்த கத்தக்கூடிய சக்தியே அங்கதான் அது கிடைச்சிச்சு. பட் சாணியை யாரா என் மேல போட்டது வச்சது அப்படின்ற மாட்டோம் சவுண்ட்ஸ்லாம் விடவும் அது வந்து அதோட சாவுக்கு வழிவகுத்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்றாங்க. இங்க சங்கடங்கள் வரும்போது அதை நற்சந்தர்ப்பங்களா மாற்றக்கூடிய தன்மை எந்த ஒரு சூழலையும் ஏத்துக்கிட்டு அமைதியை கையாண்டு சாந்தத்தோட அடுத்த நிலைக்கு பயணப்படக்கூடிய தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நிச்சயமா பெரிய சங்கடத்துக்குள்ள சிக்க போறோம். அது நம்மளுடைய உயிருக்கு கூட ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகளா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. அதே டைம் அந்த சங்கடங்கள்ல இருந்து மீட்கிற மாட்டம் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அந்த பூனை வந்து அதெல்லாம் நோண்டும் போது அந்த குருவிக்கு என்ன தோணி இருக்கும்னா, ஓகே நம்ம இந்த சூழல்ல இருந்து நம்ம மேல இறக்கப்பட்டு இதெல்லாம் ஒதுக்குறாங்களே அப்படின்றது போலதான் தோணும். பட் அது உயிரை கொல்லக்கூடிய ஒண்ணுக்காக தான் அது இந்த பூனை அப்படி பண்ணுச்சு அப்படின்றது சாகடிக்கப்படும் போது தான் அதுக்கு தெரியும். அதே போல நம்ம சங்கடமா இருக்கும்போது நம்மளை குழிக்குள்ள விழுந்து அந்த இடத்துல நம்ம மேல எதையாவது ஒரு தூக்கி போட்டு சங்கடப்படுத்தக்கூடிய சூழல் அப்படிங்கிறதும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தீமையா எடுத்துக்க கூடாது. அந்த இடத்துலையும் சாந்தமா இருக்கணும். அதே டைம் நல்லது அப்படின்னு நினைக்கிற விஷயம் கூட கெட்டதா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நம்மளுடைய சந்தர்ப்ப சூழலுக்கு தகுந்த மாட்டோம். அதனால கெட்டது நடந்தாலும் நீங்க அமைதியா அது என்ன ஏது எதுக்காக அப்படின்றத ஆராயணும். அதனால நமக்கு என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நல்லது நடந்தாலும் அந்த இடத்துல வந்து சுதாரிப்பா கொஞ்சம் கரெக்டா யோசிக்கக்கூடிய சிந்தித்து செயலாற்றக்கூடிய தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அடுத்ததா என்னன்னா இன்னொன்னு ஒண்ணு அது பண்ணியிருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நாம வந்து இந்த சாந்தம் அமைதி அந்த வாயை பூட்டுறது அப்படிங்கிறத வந்து முன் வைப்பாங்க. இதை தான் ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து காலத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அந்த கால சூழல்களுக்கு தகுந்த மாற்றங்களை நம்மளுடைய மாற்றங்களாகவும் மாத்திக்கக்கூடிய விஷயம் இருக்கணும். அதுக்கப்புறம் சங்கடங்கள் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு நற்சந்தர்ப்பங்களா மாற்றக்கூடிய சாந்தத்தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட நீடிக்கணும். இன்னொன்னு கூச்சல் போடக்கூடாது. இப்ப நமக்கு வந்து ஒரு இணக்கமான சூழல் வருது, அந்த அற்பனுக்கு வாழ்வு கிடைச்சா அர்த்தராத்திரியில கூச்சல் போடுவான் அப்படின்ற மாட்ட ஒரு பழமொழியெல்லாம் சொல்லுவாங்க. அது போல ஒரு கஷ்டமான சூழல் இருக்கு, அந்த இடத்துல இருந்து மீளக்கூடிய தன்மை நம்ம கிட்ட கிடைக்கும் போது கூச்சல் போட்டு ஆட்டம் ஆடுறது, ஆடம்பரம் பண்றது, ஆர்ப்பாட்டம் பண்றது அப்படின்ற சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. வாயை மூடிக்கிட்டு நம்ம நகர்றதுக்கான வேலைகள்ல மட்டும் கவனம் செலுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்ப அந்த சாணி பட்டோன்னா அதுக்கு வந்து சக்தி கிடைச்சிச்சு, ஒரு இறக்கக்கூடிய சூழல்ல இருந்து இணக்கமான ஒரு சூழலுக்கு நகர்ந்துச்சு. பட் அந்த இடத்துல கிடைச்ச சக்தியை அமைதியா இருக்கிறதுக்கும் தன்னுடைய நிலை எங்க இருக்கு, எப்படி இருக்கு, இதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது இல்லாம வந்த சங்கடங்களை வந்து சகிச்சுக்காம சந்தர்ப்பங்களா மாத்திக்காம சண்டை போட்டதுனால அங்க சவுண்டு விட்டதுனால அதோடைய உயிர் அப்படின்றது பறி போச்சுல. அது போல இந்த பூட்டுவாய் அப்படின்றத சொல்லுவாங்க. போகர் கூட அந்த வாசியோகம் அப்படின்ற தலைப்புல வரக்கூடிய பாடல்ல வந்து மூலத்தின் ஒலிகான் மட்டும் அப்படின்ற ஒரு வரி வரும்போது பூட்டுவாய் மூலத்தின் ஒலிகான் மட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த வாய் அப்படின்றத வந்து யோகங்கள் பல சித்திகளை கையாளக்கூடிய தன்மைகள் நமக்கு கிடைச்சாலும் நம்மளுடைய ஆதி நிலையான ஒரு தன்மையை நாம அடையிற வரைக்கும் இந்த வாயை பூட்டி வச்சுக்கணும், அள்ளி எரிஞ்சிடக்கூடாது. அரைக்குளம் வந்து தழும்பிக்கிட்டே இருக்குன்றது போல எதையாவது ஒன்று உளறிக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அருணகிரிநாதருக்கும் முருகன் கொடுத்த ஒரு உபதேசம் வந்து சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த நிலை, அந்த ஒரு விஷயத்த நம்ம எப்பவுமே கடைபிடிக்க கத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சித்தர்கள் முன்வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்து மௌனமா இருந்து பழகணும். மௌனம் மோனம் அப்படின்ற இரண்டு நிலைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் மௌனமா இருந்து பழகணும், அதை தொட்டு மௌனத்துக்கு நகர்றதுக்காக அந்த மௌனத்தை பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த மௌனத்தை நம்ம கிட்ட சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், வாரத்துல ஒரு நாள், இல்ல மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்கள், ஒரு வாரம் இப்படின்றது போல இந்த மௌனமா இருக்கிறத அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய உயர்வு வந்து அற்புதமா இருக்கும் அப்படின்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. வேதாத்திரி மகரிஷி ஐயா கூட ஒரு புத்தகம் எழுதணும் அப்படின்னா மௌனம் ஒரு 6 மாசம் 9 மாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஆரம்பிச்சிருவாராம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த புத்தகங்களை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாரு, எழுதி முடிப்பாரு. ஸோ இது போல நிறைய சித்தர்கள் வந்து மௌனத்துல இருக்கும்போது தான் மகத்தான நிலையை வந்து அவங்க அடையிறதுக்கான பயணமா அது அமைஞ்சிருக்கும். அதை தான் இங்கே வந்து முன்வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து காலங்களை மதிச்சு அதோட பயணம் பண்ணக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இருக்கணும். வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு நாம அதை சந்தர்ப்பங்களா மாத்தி அடுத்த நிலைக்கு நம்மளுடைய இணக்கத்தை வந்து நீடிக்க வைக்கிறதுக்கும் நம்மளுடைய இலக்கை அடையிறதுக்கும் பயன்படுத்திக்கணும். அந்த இடத்துல வாயை வந்து ரொம்ப கவனமா பூட்டி பக்குவமா பயன்படுத்தவும் செஞ்சுக்கணும். இந்த 3 நுட்பத்தை ஒரு மனிதன் வாழ்க்கையில கடைபிடிக்க கத்துக்கிட்டான் அப்படின்னா நிச்சயமா அவன் கடை தேறக்கூடிய நிலை அப்படின்றத வந்து தொற்றுவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சித்தர்கள் வந்து நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ இந்த தகவல் நமக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பயன்படுத்துவோம் அப்படின்றதையும் நான் வந்து இங்கே நம்புறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.